Hi friends, good morning. நேற்று ரொம்ப பிஸியாக ஆகிப்போச்சு. காலையில் பத்து மணி வரை கடையில் இருந்தேன். அப்புறம் நம்ம சமத்துவ மக்கள் கழக நிறுவனர் சமத்துவ செம்மல் அண்ணாச்சி உடுமலைப்பேட்டைக்கு ஒரு விஷயமா வர்றாங்கன்னு கூப்பிட்டு சொன்னாப்புல. அதனால் நம்ம ஏர்போர்ட்டில் போய் சந்திக்கணும், பார்க்கணும் அப்படின்னு நம்ம கோவை மாவட்ட செயலாளர் கூப்பிட்டுருந்தாப்புல. அதனால் நாங்கள் ஒரு பத்து பேர் போய் அண்ணாச்சியை பார்த்துட்டு சால்வை போட்டுட்டு, ஆமாம், நம்ம கட்சி சம்மந்தமாக கொஞ்சம் பேசிட்டு அப்படி வந்தோம். அதுக்கப்புறம் நேராக கடைக்கு வந்துட்டு கடையில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு, முடிச்சுட்டு அப்புறம் நாலு மணிக்கு நம்ம தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் கோவை மாவட்டம் வடவள்ளி கிளையில் ஆலோசனை கூட்டம் நடந்துச்சு. அதுக்கு போய் அதுக்கு போயிட்டு அங்கே நல்ல கொரோனா ஊரடங்கு பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நம்ம க வடவள்ளி காவல்துறை ஆய்வாளர் அவங்க கேமரா மட்டும் இப்போ திருட்டு நிறையா நடக்குது இல்லை, எல்லா பக்கமும் கோவை மாவட்டம் முழுவதும் திருட்டு நிறையா நடக்குது அப்படின்ட்டு வடவள்ளி பகுதியில் கேமரா மாட்டுறதுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஆமாம், அது பற்றியும் சங்கத்தில் நம்ம கோவை மாவட்ட தலைவர் எஸ் எம் அண்ணாச்சி அவங்க பேசி விரைவில் கொஞ்சம் முடித்து கொடுக்கும்படி கேட்டிருக்கிறாங்க. அதனால் அந்த வேலை இருந்தாலும் அதையும் முடிச்சுட்டு தான் கடைக்கு வந்தேன். ரொம்ப வேலையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து பிஸ்கெட்லாம் கொஞ்சம் எடுக்க போக வேண்டியிருந்துச்சி, எடுத்துகிட்டு கடையிலேருந்து உட்காந்த உட்காந்தேன். அதனால் நேற்று கொஞ்சம் பிஸியாக இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ. காலையில் கொஞ்சம் வியாபாரம் இருந்துச்சு, இருந்துட்டு இப்போ கொஞ்சம் அதனால தான் கொஞ்சம் வீடியோ போட லேட் ஆகிடுச்சு. இப்போ தான் வீடியோ போடுறேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கு போட்டிருக்காங்க. நேற்று நைட்டு பத்து மணிலேருந்து காலையில் அஞ்சு மணி வரைக்கும் ஊரடங்கு போட்டிருந்தாங்க. எல்லா கடைகள் பெரும்பாலும் எல்லாம் ஒம்போதரைக்கெலாம் எல்லா கடையுமே அடைச்சிட்டாங்க. நான் போகும்போது ரவுண்ட்ஸ் போயிட்டு தான் போனேன். எல்லா கடையும் ஒம்போதரைக்கெலாம் ஓரளவு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கு போட்டிருக்கிறாங்க. அதனால் பாதுகாப்பாக இருங்க எல்லோரும். கண்டிப்பாக மாஸ்க் அணிங்கள், சானிடைசர் உபயோகிங்கள், சமூக இடைவெளியை கடைபிடிங்கள். ஆமாம், பார்த்து கவனமாக இருங்க. அப்புறம் வியாபாரிகளுக்கு யாராவது மாஸ்க் போடாமல் வந்திருந்தாங்களா, பெரியவங்க சின்னவங்க போட்டிருந்தா உங்கள் உங்கள் கடையில் மாஸ்க் வச்சுருந்தீங்க அப்படிங்கன்னா நீங்கள் மாஸ்க்லாம் ஒரு ரெண்டு ரூபா அந்த மாதிரி தான் செலவாகும். அதனால் ஒரு மாஸ்க் கொடுத்து நீங்களே ஹெல்ப் பண்ணுங்கள். ஆமாம், அது யா நம்ம அதிகாரிகள் வந்தால் கடைக்காரங்களுக்கு தான் ஃபைன் போடுறாங்க. அந்த மாதிரி பார்த்துக்கணும். எஸ்எம்னாச்சி அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அது ரெண்டு ரூபா செலவாகும். அதனால் பார்த்துக்கணும். அதுமாதிரி அடுத்த அடுத்த முறை அவங்கள கண்டிப்பாக மாஸ்க் போட்டுட்டு வர்ற மாதிரி சொல்லிடுங்க. பார்த்து கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.